ஸ்கூல்ல படிக்கிற 4 ஆம்பளை பிள்ளைங்க வீட்டுக்கு வருவாங்களாம். கூட படிக்கிற 4 ஆம்பளை பிள்ளைங்க புள்ள மாதிரி ஊட்டி ஊட்டி வளர்ப்பாங்களாம். தான் புள்ளைய இவங்கெல்லாம் அண்ணன்மார்கள்னு சொல்லி வளர்த்தாங்களாம். கடைசியில் என்ன செய்தார்கள் அந்த 4 பேர்களும்? மெட்ராஸில் நடந்த சம்பவம். தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி கூட்டிட்டு போய் கொக்கோ கோலால மயக்க மருந்தை கொடுத்து 4 பேரும் அந்த பெண்ணை சீரழித்த சம்பவத்தை பார்க்கிறோம். நடக்கிறதா இல்லையா? எப்படி தன் உடன் பிறந்தவளை தவிர வேறொருத்தியை ஒரு மனித அடிப்படையிலே சகோதரியாக சொல்ல முடியுமே தவிர தனது சகோதரியிடத்திலே பழகுவதை போன்று நெருக்கமாக பழக முடியுமா? தனிமையிலே இருக்கும் பொழுது அந்த இச்சை வராமல் பாதுகாக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்படி ஒருவன் சொல்கிறான் என்றால் ஏமாற்றுகிறான். புரியுதா தம்பி? சொல்ல முடியாது. மனித இயற்கைக்கு அப்பாற்பட்டது. உன்னோடு உடன் பிறந்த சகோதரியைத்தான் நீ சகோதரியாக பார்க்க முடியும். வேறு ஒரு பெண்ணை அந்த ஒரு மனித சகோதரி என்றுதான் சொல்ல முடியுமே தவிர தனது உடன் பிறந்த சகோதரியை போன்று எல்லா நேரத்திலும் பாவிக்க முடியாது. ஏனென்றால் அந்த அந்நிய ஆண் அந்நிய பெண் என்ற ஒரு வித்தியாசத்தை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான் அல்லவா? அந்த வித்தியாசத்தை நீங்கள் உடைத்து நெருக்கத்தை ஏற்படுத்தினால் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய காட்சிதான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற இந்த மதரசாக்கள், இதற்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளை அனுப்பி அவர்களுக்கு இரையச்சம் நிறைந்த இந்த மார்க்க குர்ஆன் சுன்னாவுடைய கல்வியை கொடுங்கள். வெறும் உலக படிப்பு, அந்த பொருளாதார படிப்பை மட்டுமே அவர்களுக்கு கொடுத்து அவர்களது உள்ளங்களை கல்லாக மாற்றி விடாதீர்கள். அவர்களது உள்ளங்களை இரையச்சம் இல்லாத தண்ணீர் இல்லாத வற்றிய நதிகளை போன்று மாற்றி விடாதீர்கள். அவர்களுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய இறை வேதத்தின் அந்த இறை தூதருடைய அந்த போதனைகள் நிறைந்த அந்த ஒழுக்க கல்வியை கொடுப்பதற்கு உங்களது பெண் பிள்ளைகளை முழு நேரமாகவோ பகுதி நேரமாகவோ இது போன்ற கல்லூரிகளுக்கு அனுப்பி வையுங்கள். உங்களது வீடுகள் இதற்கு அருகிலே இருந்தால் இங்கே அனுப்புங்கள். இல்லை எங்கே உங்களது வீடுகள் இருக்கின்றனவோ அங்கே விசாரித்து இது போன்ற இறையியல் இரையச்சம் போதிக்கப்படுகிற கல்விகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் படிக்கின்ற அந்த பொருளாதார கல்வியிலே அங்கே ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை, அங்கே இறை பயம் சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. பொழுதன்னைக்கு அவர்களுக்கு இந்த உலகவியல் கல்வி, பொருளாதார கல்வியே படித்துக் கொடுக்கப்பட்டு படித்துக் கொடுக்கப்பட்டு அவர்களது சிந்தனைகள் காய்ந்திருக்கின்றன, அவர்களது உள்ளம் காய்ந்திருக்கிறது, மனம் வறண்டு போயிருக்கிறது. அவர்கள் அமைதியை தேடுகிறார்கள், ஒரு அன்பை தேடுகிறார்கள், ஒரு பாசத்தை தேடுகிறார்கள். அந்த நேரத்திலே ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து அவர்களை திசை திருப்பி தவறான வழியிலே கொண்டு செல்கிறான். எனவே குறிப்பாக கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் வீடுகளிலே பெண் குழந்தைகளுக்கு முழுமையான அன்பை பாசத்தை தந்தையாகிய நீங்கள் கொடுங்கள். நீங்கள் அந்த பாசத்தை அன்பை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் ஒரு அந்நிய ஆண் குழைந்து பேசும் பொழுது, கனிவாக பரிந்து பேசும்போது, ஓஹோ இவர்தான் நமக்கு அன்பை கொடுக்கக்கூடியவர் என்று அவரிடத்திலே ஒரு பெண் மனதை பறிகொடுக்கின்றார்.
ஆகவே உங்களது குடும்பத்தில் உள்ள உங்களது பெண் பிள்ளைகளுக்கு முழுமையான கவனத்தை கொடுங்கள், அட்டென்ஷன். அவர்களிடத்திலே உட்கார்ந்து பேசுங்கள், அவர்களிடத்திலே அன்பை பரிமாறுங்கள், நீங்கள் அவர்களை நேசிப்பதை அவர்களுக்கு உணர வையுங்கள், அவர்களோடு நேரத்தை கொடுங்கள். நீங்கள் தாயாக இருந்தால் அவர்களுக்கு உங்களுடைய தாய் பாசத்தை முழுமையாக உணர வையுங்கள். குழந்தை எவ்வளவுதான் பெரிய குழந்தையாக ஆனாலும் சரி, அந்த குழந்தையை நெருக்கமாக அன்பாக அந்த பரிவோடு வளர்ப்பதிலே நீங்கள் எந்த விதத்திலும் தூரத்தை காட்டி விடாதீர்கள். அந்த தூரம்தான் அந்நிய தீயவர்கள் அந்த பெண்களை கொத்தி செல்வதற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. என்ன சொல்றாங்க, அதிகமா கெட்டு வர பெண்களிடத்துல கவுன்சிலிங் செய்யும் பொழுது, அப்பா அம்மா எனக்கு பாசத்தை கொடுக்கவே இல்லை, என்ன கவனிக்கவே இல்லை, படிப்பு படிப்புன்னு எனக்கு படிக்க வச்சாங்க, எனக்கு பாசத்தை தேடிக்கிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல தான் இவர் வந்து என்னிடத்துல பாசமா வந்து பேசினாரு, நான் இவர்கிட்ட என்ன கொடுத்துட்டேன். பெரும்பாலான கவுன்சிலிங்ல 99.99% தவறான ஆண்களிடத்திலே தங்களது கற்பை உடலை பறிகொடுத்த பெண்கள் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன? வீட்டில் எனக்கு பாசம் இல்லை, அண்ணன் எனக்கு பாசத்தை கொடுக்கல, தம்பி எனக்கு பாசத்தை கொடுக்கல, அப்பா அம்மா எனக்கு பாசத்தை கொடுக்கல, அப்பா எப்போதும் வேலை வேலைன்னு போயிட்டு இருந்தாங்க, அம்மா எப்போதும் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நான் யார்கிட்ட பேசுறதுன்னு துடிச்சேன், அந்த நேரத்தில் தான் இவர் கிடைச்சாரு. இப்படி ஒரு தவறான வழிக்கு சமுதாய அந்த வாலிப பெண்கள் செல்கிறார்கள் என்றால் பெற்றோர்களாகிய நமக்கும் பொறுப்பு இருக்கின்றது சகோதரர்கள். ஆகவே இந்த அடிப்படையிலே சமுதாயத்தை நாம் கண்காணிப்போமாக, சமுதாயத்தை நாம் சீர்திருத்த முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு வழி கொடுப்பான், நம்மை பாதுகாப்பான், நமது பெண் குலத்தை அல்லாஹ் பாதுகாப்பான். நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கப்பட்ட பத்தினித்தனமான ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் கூறிய இந்த விஷயத்திலே எனக்கும் உங்களுக்கும் நன்மையை தந்தருள்வானாக. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்விடத்தில் எனக்காகவும் உங்களுக்காகவும் பாவ மன்னிப்பை கேட்டு முடிக்கின்றேன். அல்லாஹ் நமது பாவங்களை மன்னித்தருள்வானாக, நன்மைகளை தந்தருள்வானாக, நமது குடும்பத்திலே நிம்மதியையும் அவனுடைய அருளையும் அன்பையும் தந்தருள்வானாக, நமது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை, நமது குடும்பத்தில் உள்ள துன்பங்களை நீக்கி அருள்வானாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே உண்மையான அன்பையும் பாசத்தையும் இறை அச்சத்தையும் நெருக்கத்தையும் உண்மையான ஒரு நல்ல வாழ்க்கையும் எனக்கும் உங்களுக்கும் எல்லா உலக மக்களுக்கும் தந்தருள்வானாக என்று வேண்டி முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.